வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வேதாத்திரியம், குருவே துணை. இந்த மிக அற்புதமான வேதாத்திரிய ஆராய்ச்சி கருத்தரங்கிற்கு எங்களுக்கு இடம் கொடுத்து உதவிய, எங்களுடன் ஒத்துழைத்த டபிள்யூசிஎஸ்சி ஆர்என்டி மற்றும் டிஜிட்டல் சொல்யூஷன் நிர்வாகிகளுக்கும் இயக்குநர்களுக்கும், இதற்காக அனுமதி எங்களுக்கு சொன்னவுடன் கொடுத்த நமது டபிள்யூசிஎஸ்சி தலைவர் பத்மஸ்ரீ அருள்நிதி எஸ்கேஎம் ஐயா அவர்களுக்கும், செயலாளர் பொருளாளர் அறங்காவலர் அவர்களுக்கும் நாங்கள் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். W C S C research and development and digital solution ஆராய்ச்சி கருத்தரங்கு சுமார் ஐந்தாண்டு காலமாக நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம். தினமும் ஜூம் உண்டு. அதில் பார்த்திங்கன்னா அங்கீகரிக்கப்பட்டு இயக்குனர் அறிவியல் அரங்கு என்ற அந்த குழுவின் நோக்கம் நம்ம அருட்தந்தை அவர்கள் கொடுத்த தத்துவத்தை எப்படி நம்ம விஞ்ஞான உலகத்திற்கு கொண்டு செல்வது, இதுதான் ஆராய்ச்சி. டாக்டர் ஐயா என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் தத்துவத்தை கொண்டு போயிட்டுருக்கிறீங்க, அவர் சொன்ன தவத்தில் நீங்கள் முன்னேறி இருக்கிறீங்களா, பயிற்சியில் என்ன ஆராய்ச்சி பண்ணீங்க, அதுவும் எடுத்திருக்கிறோங்க ஐயா, அதையும் எடுத்து செஞ்சுருக்கிறோம். வருடத்திற்கு ஒரு மாதம் இரண்டு மாத காலம். ஏன்னா அவர் சொன்னார், அது பின்னால் இப்போ சொல்கிறேங்க, அது என்ன செஞ்சுருக்கிறோம் அப்படிங்கிறது வரிசையாக வருங்க. இந்த ஆராய்ச்சி குழு தலைப்புகளை நாங்கள் முதல்ல தேர்வு செய்கிறோம். இந்த தலைப்புகள் இப்போ வந்து பன்னாட்டு இது நடத்துறதுனால, இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸ் கருத்தரங்கு நடத்துறதுனால ஐயாவே எங்களுக்கு இயக்குனரே அவர் கொடுத்தார், இந்த தலைப்புகள்லாம் முதல்ல எங்களுக்கு ரிசர்ச் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி அதை எடுத்திருக்கிறோம். அதுக்கான கட்டுரைகளை ஐயாட்ட சமர்ப்பிச்சிருக்கிறோம். கம்ப்ளீட்டாக ஒரு நூற்றி எண்பது பக்கத்துக்கு நாங்கள் என்ன ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு. பிற ஆராய்ச்சியாளர்களுக்கு ஆராய்ச்சியில் நாங்கள் உதவி செஞ்சிட்ருக்கிறோம். எனி டைம் கேட்டாலும் நாங்கள் ரெடி, நீங்கள் ரெடியான்னு தான் கேட்போம். அந்த அளவுக்கு நாங்கள் வந்து எங்கள் ஜூம் நிகழ்ச்சியில் அதுக்காக எல்லாரும் ஒத்துழைப்பும் இருக்குதுங்க. இந்த ஆராய்ச்சிக்கு முத்தாய்ப்பாக எங்களுக்கு அஸ்திவார வேறு அப்படின்னா டாக்டர் ரவீந்திரநாத் ஐயா, டாக்டர் கேபி ஐயா, டாக்டர் ஜானகிராமன் ஐயா, இது டாக்டர் என்ஏபி ஐயா, இங்கே இருக்கிற டாக்டர் எல்லாம் எல்லாம் எல்லாரும் உதவி செய்கிறாங்க. ஆனால் எங்களுடைய குழு மட்டத்தில் தினமும் வந்து எங்களுக்கு ஆயிரத்தெட்டு சந்தேகம் வரும். அதற்கு முத்தாய்ப்பாக இருக்கிறது குரு வாழ்க, குருவே துணை. குரு இருக்கிறாரு, ஜெயபால் ஐயா இருக்கிறாரு, ஜெயபால் ஐயா இருக்கிறாருங்க, பிரேம் ஐயாவும் இருக்கிறாரு. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகம் வந்தால் வித்தின் ஃப்ராக்ஷன் செகண்டு அதுக்குண்டான ஆன்சர் சொல்லிடுறாங்க. சில கான்ட்ராவர்சி வருது. இப்போ ஆழியார் அறிவு திருக்கோயிலில் எடுக்கிற ஒரு நிகழ்ச்சியில் இப்படி சொல்கிறாங்களே தத்துவத்தை நம்ம ஒத்துக்கலாமுங்கும் போது சில அப்படியே கான்ட்ராவர்சி வருது. அதை நாங்கள் தீர்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ஆராய்ச்சி ஆவணங்களை நாங்கள் வந்து பகுப்பாய்வு செய்து அதற்கு ஒரு டீம் ஆரம்பித்து அந்த சந்தேகங்களுக்கு நாங்களே விளக்கம் கொடுக்குறோம். அந்த கட்டுரைகளை வடிவமைப்பதற்கு முதல் நிலை ஆராய்ச்சி திறனாய்வு பயிற்சி கொடுத்து அவங்களுக்கு ரொம்ப பயமாக இருந்தாங்க. பெண்கள்லாம் முதல்ல வராமே இருந்தாங்க. இப்போ இன்றைக்கி அவங்க தான் எங்களை ஓவர்டேக் பண்ணிட்டு போயிட்டாங்க. நீங்களாம் ஓரமாக இருங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ட்டாங்க. முதல்ல வர்றதுக்கு அவங்க தான் பயந்தாங்க. நாங்கள் என்ன ஆராய்ச்சின்னா பிஹெச்டி முடிக்கணுமா, எம்ஃபில் முடிக்கணுமான்னு. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், வாழ்த்து மேலே ஒரு கருவேப்பிலை செடியை வச்சு வளர்த்தி கூட ஃபோட்டோ எடுத்து கொடுத்தாலும் அதுவும் ஆராய்ச்சி தான், அதுவும் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. என்னுடைய வாழ்த்து பயனும் இந்த செடியை நல்லா இருக்குது, இது ஒரு ஆராய்ச்சி தான் அப்படின்னு சொன்னோன்னே அறுபது பேர் நேம் கொடுத்துருக்குறாங்க. எங்களுக்கெல்லாம் அதிசயமாக போச்சு. அதில் பார்த்தீங்கன்னா நாற்பது பேர் தீசிஸை சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு நாங்கள் எல்லாமே வேலை செஞ்சிட்ருக்கிறோம். அப்போ அந்த ஆராய்ச்சி கட்டுரை எப்படி வடிவமைக்கணும், முதல் நிலை திறனாய்வு அது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நாங்கள் எல்லா வேலையும் அதை செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். அதை நெறிப்படுத்தி சர்வதேச இதழ்கள் பதிப்பகத்தில் கொண்டு போகிறதுக்கு நாங்கள் டாக்டர் சார் கேபி ஐயாவை கேட்டிருக்கிறோம். அதுக்கு வந்து என்னென்னா முதல்ல இந்த இருபத்தெட்டாம் தேதி ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு இனிமேல் நாங்கள் அவரை தான் தொந்தரவு பண்ண போகிறோம். சார் எங்களுக்கு ஒரு வழி கொடுங்க, நாங்கள் எப்படி சப்மிட் பண்ணுறது என்ன மாதிரி. அவரும் கரெக்டாக எங்களுக்கு உண்டான சொன்ன உடனே பரமேஸ்வரி அம்மா கூப்பிட்டு நீங்கள் அதை பார்த்து என்னென்ன வேணுமோ அவங்களுக்கு செஞ்சு கொடுங்கன்ட்டு இருக்கிறாங்க. அதை இனிமேல் ஒரு வருடத்திற்கு எங்களுடைய இலக்கு ஐம்பது லட்சியம், இருபத்தஞ்சு நிச்சயம், அந்த அளவுக்கு நாங்கள் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஒரு எஸ்டிமேட் போட்டு வச்சுருக்கிறோங்க ஐயா. தினந்தோறும் அதிகாலையில் டெய்லி எக்காரணத்து கொண்டு இதுவரையிலும் நிற்கல. இந்த ஐந்தாண்டு காலத்துலேயும் இங்கே வந்ததுனால இன்றைக்கி வந்து ரத்து பண்ணியிருக்கிறோம். அந்த ஐந்தாண்டு காலத்தில் அதிகாலை நாலு டு அஞ்சு தவம் கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர் கலந்துருக்கிறாங்க. அதை ஜனவரி ஒன்றுக்குள்ளார நூறு பேர் வர்றதுக்கு லட்சியம், எழுபத்தஞ்சு நிச்சயம். அந்த அளவுக்கு தான் எங்கள் டார்கெட் போயிட்டுருக்குது. அந்த அளவுக்கு நாங்கள் பண்ணுறோம். வாட்ஸ்அப் செயலி மூலம் தினந்தோறும் அறிவிப்புகள், நாங்கள் என்ன செஞ்சிட்ருக்கிறோம், என்ன பண்ணுறோம். தவ தத்துவத்தில் நீங்கள் வந்து தத்துவத்தை தானே ஆராய்ச்சி பண்ணி டாக்டர் சொன்னார், சார் ஒம்பது கோரிக்கைகளை வச்சோம் மகரிஷிக்கு முன்னால் இது நடக்கணும், அப்போ தான் நம்ம தவம் ஒழுங்காக இருக்குன்னு வச்சோம். ஒம்போதும் சக்ஸஸ் ஆச்சு சார். அந்த சக்ஸஸ் ஆனதை ஃபோட்டோ எடுத்து நாங்கள் போட்டிருக்கிறோம். போன தடவை அறிவியல் அரங்க குரூப்பில் நாங்கள் என்ன சொன்னோம், என்ன நடந்திருக்குது, ஒம்பது சக்ஸஸ். அதாவது வந்து சுயநலம் சுயநலம் அல்ல, பொதுநலம் கருதி. ஆழியார் டேம் போன தடவை வந்தால் காலியாக இருந்தது, முப்பது நாளில் நம்பணும்னு வச்சு தவம் பண்ணுங்கண்ணா, முப்பதாம் நாள் ஃபுல்லுன்னு பேப்பரில் போட்டாங்க, நியூஸ்லேயும் வந்ததுங்க. அப்போ அதுலேயும் நாங்கள் கொஞ்சம் முன்னேறி இருக்கிறோம், தவத்தில் ஓரளவு கொஞ்சம் முன்னேறி இருக்கிறோங்க. அந்த இதுக்கு நாங்கள்லாம் அந்த மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கிறோங்க ஆராய்ச்சியில்.
இதில் எல்லா உறுப்பினர்களும் நைட் எட்டு டு ஒம்பது ஜூமில் கலந்துக்க சொல்லி அவங்களுக்கு சொல்கிறோம். அவங்களும் கலந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. வேதாத்திரியத்தின் தத்துவ தலைப்புகளில் கலந்துரையாடலுங்க. அவர் என்ன கொடுத்துருக்கிறாரு, நம்ம என்ன செய்ய போகிறோம், கலந்துரையாடல். அதற்கான கேள்வி பதில் நிகழ்ச்சி தனியாக நாங்கள் ஜூம் வச்சு நடத்திட்டு இருக்கிறோம். ஆராய்ச்சி சம்பந்தமாக அறிவியல் தலைப்புகளில் நாங்கள் உரையாடல், இப்படி பண்ணால் அப்படி இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதை இந்த இடத்துல திருத்துங்க, இந்த இடத்துல அந்த இடத்த வே வேர்ட்ஸை எடுத்துருங்க, இது திருப்பி திருப்பி வருதுன்னு டெய்லி பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஆர்வமுள்ள உறுப்பினர்கள் ஏதாவது கொஞ்சம் பயந்தாங்கன்னா ஏதாவது ஒன்றுனா நாங்கள் அதுக்கு ஒரு ஆலோசனை கவுன்சிலிங் பண்ணுறோம். அந்த கவுன்சிலிங் அவங்களுக்கு ஹோ நல்ல மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்கறதுக்கு நல்லா இருக்குதுங்க. ஆராய்ச்சி கட்டுரைகளை சமர்ப்பிக்க மேம்பாட்டுக்கான ஆலோசனையும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேங்க. ஆர்வமுள்ள உறுப்பினர்களுக்கு தனியான அமர்வு. சார் நான் பேசுகிறேன், இத்தனை பேரும் கேட்டாங்கன்னா ஏதாவது தப்பாக நினைப்பாங்கன்னா நீங்கள் வாங்க, நாங்கள் அஞ்சு பேர் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தனி அமர்வில் ஜூமில் நடத்துகிறோம். அவங்க எங்கே இருந்தாலும் சரி. ரெண்டாவது, இந்த ஜூம் நிகழ்ச்சிகளை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிட்டத்தட்ட முந்நூற்றி இருபது பேருக்கு மேலே மெம்பர்ஸாக இருக்கிறாங்க. டெய்லி ஐம்பது பேர் கலந்துக்கிறாங்க, அறுபது பேர் சப்மிஷன் பண்ணியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு கொஞ்சம் ஈடுபாடாக வந்துருச்சு. இதை மேற்கொண்டும் இரண்டு மடங்காக இன்னும் ஓராண்டு காலத்தில் நாங்கள் செய்து முடிப்போம் என்பதை நிச்சயமாக நான் நம்பிக்கையோடு சொல்கிறேங்க. செயல்முறை விளக்கங்களை அடிப்படை பயிற்சிகள் எப்படி செய்யணும், தனித்தனியான ஆவணங்களை கூகுள் டிரைவ் மூலம் எப்படி சேமிக்கணும், இந்த ஆராய்ச்சி கட்டுரைகளை எப்படி பகுப்பாய்வு திறனாய்வு செய்யணும், அறிவியல் சார்ந்த புதிய தகவல்களை எங்கிருந்து நம்ம டவுன்லோடு பண்ணி மகரிஷி கொடுத்ததுக்கும் அறிவியல் சார்ந்ததுக்கும் எப்படி கம்பேரிசன் பண்ணி இது எப்படி அதில் ஒத்து போகுது நாங்கள் ப்ரூவ் பண்ணுறதுக்கான சப்மிஷன் பண்ணி கொடுத்துருக்குறோங்க. இறைநிலை ஞான பயணம்னு வச்சுருக்கிறோம். சார் சொன்னதான் டாக்டர் சொன்னாருங்க, தத்துவம் இல்லை இது. இதில் என்ன நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னா, வருடத்திற்கு ஓரிரு மாதங்கள், போன வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இரண்டு மாதம் எடுத்துக்கிட்டோம். சாத்வீக உணவு மட்டும்தான் சாப்பிடணும், லிஸ்ட்டை கொடுத்துட்டோம். புரோட்டா கிரோட்டாக்கெல்லாம் போயிடக்கூடாது அப்படின்னு சாத்வீக உணவு மட்டும்தான் சாப்பிடணும். எல்லா நாட்களும் உடற்பயிற்சி செய்யணும். பண்ணாத நாள்ல நான் இன்னைக்கு உடற்பயிற்சி செய்ய முடியவில்லை, காரணத்தை எங்களுக்கு கொடுக்கணும். அதில் மெம்பர்ஸாக சேர்ந்தவங்க செஞ்சாகணும் கம்பல்சரியாக. காயக்கல்பம் எல்லா நாட்களும் செய்யணும். தவம் எல்லா நாட்களும் தினந்தோறும் மூணு தவம் மினிமம் நடத்துறது உள்ளார கலந்துக்கணும். அகத்தாய்வு தற்சோதனை செய்யணும். கண்ணாடி பயிற்சி, தீப பயிற்சி வாரத்தில் இருமுறை செய்யணும். ஒரு மாத காலம் அந்த காலத்தில் பால் உணர்வு தவிர்க்கணும். அந்த எண்ணம் வராமல் இருக்கிறதுக்கு எண்ணத்தை ஆராய்ச்சி செய்யணும் அப்படின்னு நாங்கள் போட்டு லிஸ்ட்டு போட்டு நாங்கள் செஞ்சு வச்சுருக்கோம் சார். சக்ஸஸிவாக கொண்டாந்துட்டாங்க. நல்லா கிட்டத்தட்ட இரண்டு மாதம் ஒரு வருடத்திற்கு அப்படி கொண்டாந்துருக்கிறோம். இதை மேற்கொண்டும் அதிக அளவு கொண்டு போகிறதுக்காக எங்களுக்கு உதவி செய்து இந்த அளவுக்கு இவ்வளோ பேர் வருவீங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கல. வந்திருந்த அனைவருக்கும் நன்றி கூறி இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி அனைவருக்கும் நன்றி கூறி வாழ்க விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.